இப்போ பார்த்தீங்கன்னா அந்த 10 ஐட்டத்தையும் நம்ம வந்து எப்படி இருக்குன்னு ஓப்பன் பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம். ஏதாவது வித்தியாசம் இருக்குதான்னு பார்ப்போம். கடலை மிட்டாயிலையும் 10 வகையாக கொடுத்து விட்ருக்கானே, நம்ம இதை தின்னு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஏன்னா 3 தானே, ஒரே இதுதான், வேறு வேறு கிடையாது.
10ல் 3 வகை ஒரே வகை.
அதனால் மீதி இருக்கிறது எல்லாத்தையும் பார்ப்போம்.
முதல்ல 4 வகை வித்தியாசமானது.
எது நல்லா வித்தியாசமாக இருக்கோ அதை மட்டும் சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு ரோஸ்லாம் போட்டிருக்காங்க பார்த்துருங்க இதுக்குள்ள. நானே இப்போ தான் ரோஸ் போட்டு பார்க்குறேன். ஃபஸ்ட்டு ரோஸ் பூ பாருங்க, ரோஸ் பூவை போட்டு வச்சுருக்காங்க பாருங்க. வித்தியாசம் ஒன்றும் இல்லை. ரோஸ், அந்த ரோஸ் பூவோட அந்த ரோஸ் எதழோட சாப்பிட்றது.
எதழ் வாசனை இருக்கும்ல, ஆனால் நல்லா மொறு மொறுன்னு இருக்கானே.
ஆனால் மணத்து கிடக்கு. பன்னீர் ரோஸ் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
சத்தங்க.
அடுத்தது பார்த்துருமா கோகோனட்.
ஆமாம், மணமாக இருக்குது.
இன்னும் நல்லா தான் இருக்கு. ஆனால்
ம் ம்
டேஸ்ட்டும் உண்மையில் நல்லா இருக்கு. அல்டிமேட்னு சொல்லுவாங்களா,
டாப் நாச்.
டாப் வாசனையாக இருக்கு.
ரொம்ப வாசனை.
நாங்கள் இதெல்லாம் ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் காமிச்சிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் வச்சு மெது மெதுவாக சாப்பிடுவோம். பாருங்கள், இது வந்து தேங்காய். நல்லா தேங்காய் கூட வித்தியாசமாக நல்லா இருக்கே,
அதான் ரொம்ப நல்லா அரைச்ச தேங்காய்.
ரொம்ப சாஃப்டாக இருக்கு. வேணாம், இந்த கடிக்கெல்லாம் கஷ்டமில்லை, மணத்து கிடக்கு நல்லா. அதான் என்னடா 10 வகை வித்தியாசமாக இருக்கேன்னு பார்த்தேன். அதேமாரி தான் இன்னொரு வகை, அதை நம்ம தனியாக வச்சுருவோம். இன்னொன்று கொஞ்சம் சும்மா கடலை மிட்டாய் தான்.
தேங்காய் கூட கடலை போடாமல் இன்னொன்று சும்மா அந்த உருண்டை உருண்டை தானியம்.
கடலை போட மாட்டாங்க இந்த. ஆமாம் ஆமாம், அது ஒரு வகை, ஒரு தானிய வகை சொல்லுவோம் பாருங்க. உருண்டை உருண்டையாக இருக்கும், இந்த புறாவுக்கெல்லாம் போடுவோமே அந்த மாதிரி அதெல்லாம் சேர்த்துருக்காங்க அதில்.
ஆமாம்.
இதுதான் நம்ம வெறும் கடலை மிட்டாய். இது முறுமுறுன்னு இருக்கு. அதெல்லாம் கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. என்ன வச்சு வச்சு சாப்பிடுவோம் நாங்கள்.
ம்
இதுலேயும் வித்தியாசமாக எதுவும் சேர்ந்துருக்கோன்னு தெரியல.
நான் படிச்சு சொல்கிறேன். இல்லை, இது வெறும் நல்லா சின்னதாக நொறுக்குனா
ஆமாம், இது கடலை மிட்டாயிலே இந்த நம்ம பார்த்துருக்கோம்ல முந்திலாம் நொறுக்கி கொஞ்சம் நொறுக்கி நொறுக்கி செய்வாங்களே, அது முழு கடலையாக இல்லாமல்.
ஆனால் வெறும் கடலை மிட்டாயிலே ஏதோ வாசனை வருது பத்தியா?
நல்லா வாசம் அடிக்கணும், செம்ம வாசம். அடுத்தால இந்த ப்ளூ கலரில் என்ன இருக்குன்னு பார்ப்போம். பிக்க முடியுதா பார்த்தீங்களா?
ம் இதான் பேர் படிப்போம். சிஸ்டர் இருக்குல்ல, சிஸ்டர் வச்சுருக்காங்க.
பேரப்படி இது தெரியுதா உங்களுக்கு?
இல்லை, ஏதோ அமராந்த் சிக்கியம். அதில் உருண்டை உருண்டையாக சேர்த்துருக்குல, அது பேர் அமராந்த்.
உருண்டை ஒரு மாதிரி உருண்டை உருண்டையாக இருக்கு பாருங்க. என்னன்னு தெரில, ஏதோ தானிய வகைன்னு நினைக்கேன். இது ஒரு கடலை மிட்டாய்.
அது பேர் அமராந்த்னு எழுதியிருக்கு.
இதம்மா கடுக்கு புடுக்குமே ரொம்ப கல்லாக இருக்கிறது. இதுதான் கல்லாக இருக்குது.
ஒரு உருண்டு இருக்கு நல்லா.
அதனால இது பார்த்தோம், இது பெருசு தான். லாஸ்ட்டு இன்னொன்று இருக்கும். இது என்னது, மாவு மாதிரி இருக்கும்.
அது தின்ட்டோம். மூணு வகை தின்னாச்சு.
சரி, சாக்லேட்டில் உள்ளதை பார்ப்போம். இது வரைக்கும் சாக்லேட் பார்த்ததில்ல, இதுதான் ஃபஸ்ட் டைம்.
நானும் சாக்லேட் தான் வந்தேன். ஏன்னா ரோஸ் உள்ளது நான் பார்த்துருக்கேன் எங்கே.
அப்படியே ரோஸ் உள்ளதையும் பார்த்ததில்ல, சாக்லேட்டுக்குள்ளே கடலை மிட்டாயும் நான் பார்த்ததில்ல. பிஞ்சு வந்துட்டு
உடஞ்சி வந்துட்டு. சரி, நல்லது, நம்ம உடைக்க வேண்டாம்.
நல்லா சாஃப்டாக இருக்கு,
ஆமாம்,
நல்லா மாவாக இருக்கு, நல்லா இருக்கு. செம்ம ருசி, செம்ம ருசி. நீங்கள்லாம் இதை பார்த்துட்டு நினைப்பீங்க, இப்படியெல்லாம் வித்தியாசமாக கிடைக்குதா அப்படின்ட்டு.
தின்ட்டோம். இந்தா.
இவருங்க ரொம்ப பட்டு போல் அரைச்சி வச்சுருக்காங்க.
ஓ சாரி,
இது
திங்கல போல.
என்ன, இது கடலை மட்டும் அரைச்சி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, பட்டர் போட்டிருக்காங்க.
பட்டரா, பட்ரு பட்ரு கடலை, அதான் நல்லா சாஃப்டாக இருக்குது.
சாக்லேட்டே அதான். சாக்லேட்டில் இருந்த பொடி, அப்புறம் கடலை, அப்புறம் பட்டர் போட்டிருக்காங்க.
இந்த விதவிதமான கடலை மிட்டாயை காமிச்சதில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.